இது மெட்ராஸ் மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதாவது சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. இந்த மாதிரி புளி மட்டும் ஊற்றி நல்லா தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, குழம்பே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். நீங்கள் எந்த மீன் கிடைச்சாலும் இதே ஸ்டைலில் செய்யுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நமக்கு மீன் குழம்பு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து மீன் குழம்பு செய்யறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 மிளகு சேர்த்துக்குவோம். பாருங்கள், ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குவோம். அப்புறம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு கொஞ்சமாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இது எதுக்காகனா குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும், அதுக்காக. பாருங்க, இது வதங்கும் போதே இதில் ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கட்டும். பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தக்காளியை இதில் சேர்த்துடலாம்.
நல்லா வந்து எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இது நல்லா சுண்டி நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. எண்ணெய் ஊற்றுன எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டைலில் நம்ம என்ன பண்ணலாம், குழம்பு மிளகாய்த்தூள் இந்த பெரிய ஸ்பூனுக்கு, டீஸ்பூன் இல்லை, கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கூச்ச மாதிரி தலை தட்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இது பாருங்க, இந்த தக்காளி அரைக்கும் போது தக்காளியில் நான் மிக்சியில் வந்து தக்காளி ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. பாருங்க, இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கிட்டேன், ஏன்னா கம்மியாக தான் இருக்குது தண்ணி ஊற்றுனதெல்லாம். புளி தண்ணி ஊற்றிட்டு எவ்வளோ வேணுமோ அப்புறம் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இந்த டைமில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்க, நல்லா திக்காகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 1 நிமிஷம் கொதி வரட்டும். நல்லா கொதி வர வரைக்கும் மூடி இருக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கொதிக்கணும். பாருங்க, நல்லா தண்ணியும் வந்து நல்லா கொஞ்சம் சுண்டிருச்சு. இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்க மீன், இந்த வால் பீஸு, நடு பீஸு, அதாவது எனக்கு வந்து ஒரு மீனே வந்து 1.5 கிலோ அளவுக்கு கிடைச்சிது. அதனால உங்களுக்கு வந்து நான் குறுக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதெல்லாமே நம்ம குழம்புல போடும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்க பீஸெல்லாம் குழம்புக்குள்ளே போட்டுக்கோங்க. மீன் போட்டு ரொம்ப கலந்து விடக்கூடாது, லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், 3 பச்சை மிளகாயை கீரியும் எதுவுமே போடலை, முழுசாக போட்டுக்கிறேன். அதோட ஃப்ளேவரும் இறங்கும், நல்லாயிருக்கும். இப்போ தட்டை வந்து லேசாக இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். ஓப்பனில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும், ஸ்லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் இருக்கட்டும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. இதை பார்க்கவே அப்படியே ஒரு தட்டு சாதம் போட்டு சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள்.
பாருங்க, குழம்பே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வைக்கும் போது இப்படி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். அருமையான மீன் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் வந்து களி கூட செஞ்சு வச்சுக்க, களி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இட்லி நல்லா சுட சுட நல்லா பஞ்சு மாதிரி இட்லி வச்சுட்டு இந்த மாதிரி மீன் குழம்பு தண்ணியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு புளி காரம் ஈக்குவலாக இருந்ததுன்னா நீங்கள் செய்கிற மீன் குழம்பு யாருமே குறை சொல்ல மாட்டாங்க, அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.